3 லட்சம் ரூபாய் வட்டி இல்லாத கடன், கிட்டத்தட்ட 2.1 லட்சம் ரூபாய் மட்டும் திருப்பி கொடுத்தா போதும். ஆனா ஒரு கண்டிஷன், இது முழுக்க முழுக்க பெண்களுக்காக மட்டுமே உருவாக்கப்பட்ட ஒரு திட்டம். இந்த திட்டத்தை பத்தி விரிவா பார்க்கலாம் வாங்க. பெண்களுக்காக உத்தியோகினிங்கிற ஒரு சிறப்பு திட்டத்தை தற்பொழுது ஒன்றிய அரசு அறிமுகப்படுத்தி இருக்காங்க. சிறு தொழில் செய்து பெரிய தொழில் முனைவோர்களாக ஆக நினைக்கும் பெண்களுக்கு இந்த திட்டத்தின் மூலமா கிட்டத்தட்ட 3 லட்சம் வரைக்கும் வட்டி இல்லாத கடன்களை கொடுக்கறாங்க. ஆனா இந்த திட்டத்துல ஊனமுற்றோர் பெண்களுக்கும் எந்த ஒரு வரம்புமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தாழ்த்தப்பட்ட பெண்களுக்கு கிட்டத்தட்ட 50% மானியம் கொடுக்குறாங்க. சொல்ல போனா 1.5 லட்சம் மட்டுமே வாங்கின கடன்ல இருந்து திருப்பி கொடுத்தா போதுமானது. பொது பிரிவை சேர்ந்த பெண்களுக்கு இந்த திட்டத்தின் கீழே கிட்டத்தட்ட 90,000 ரூபாய் தள்ளுபடி கொடுக்குறாங்க. சொல்ல போனா 3 லட்சம் அவங்க கடன் வாங்குறாங்க அப்படின்னா 2.1 லட்சம் ரூபாய் மட்டுமே திருப்பி கொடுத்தா போதும். அதே சமயத்துல கிராமத்தை சார்ந்த பெண்களுக்குமே இந்த திட்டத்தின் கீழே அதிகப்படியான சலுகைகள் கொடுக்கப்படுது. 18ல இருந்து 55 வயதுக்குட்பட்ட பெண்கள் இந்த திட்டத்தின் மூலமா மகளிர் சுய உதவி கடன்களையும் பெற்றுக்கொள்ளலாம். கைமை பெண்களுக்கும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த பெண்களுக்கும் இந்த திட்டத்தின் கீழே எந்த ஒரு வட்டியும் கிடையாது அப்படிங்கிறதும் குறிப்பிடப்பட்ட ஒரு விஷயம். இந்த திட்டத்தின் கீழே கடன் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற பெண்களுடைய ஆண்டு வருமானம் கிட்டத்தட்ட 2 லட்சமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல மாற்றுத்திறனாளிகளுக்கும் தனியாக வாழும் பெண்களுக்கும் எந்த ஒரு விதிகளோ அல்லது வரம்புகளோ கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த உத்தியோகினி திட்டத்தின் மூலமா கடன் பெற விரும்புறீங்க அப்படின்னா உடனே உங்க வீட்டுக்கு பக்கத்துல உள்ள பேங்க் மூலியமா போயிட்டு நீங்க இந்த டீடைல்ஸை கேட்டு வாங்கிக்கலாம். அதுவும் முடியல அப்படின்னா இதை பத்தின எல்லா டீடைல்ஸுமே ஆன்லைன்லயும் அவைலபிளா இருக்கு. பெண்களுக்காக கொண்டு வரப்பட்ட இந்த உத்தியோகினி திட்டம் தற்பொழுது பலராலுமே வரவேற்க தொடங்கி இருக்கு.